மனுஷனை மெதுவா ஏழை ஆக்கிடும் இந்த பழக்கங்கள். சில பழக்கங்கள் நம்ம வாழ்க்கைய நாசமாகிற அளவுக்கு தள்ளும். இதை நீங்க தவிர்க்கலன்னா அது பிரச்சனைகளையும் ஏழ்மையையும் தற்காப்பு இல்லாமையும் கொண்டு வரும். நம்ம பழக்கங்களே நம்ம எதிர்காலத்துக்கான அடித்தளமா இருக்கும். நல்ல பழக்கங்கள் ஜாதக கிரகங்களை வலுப்படுத்தும், கெட்ட பழக்கங்கள் அதையே பலவீனமாக்கும். அதனால நல்ல நேரமா கெட்ட நேரமா வர்றதுக்கெல்லாம் நம்ம பழக்கங்களும் நம்ம செயல்பாடுகளும் தான் காரணமா இருக்கும். இந்த பழக்கங்களை மாற்ற தயங்குறவங்க வாழ்க்கையில நிறைய தடைகளும் ஏழ்மையும் சகஜமா இருக்கத்தான் செய்யும். உங்க வாழ்க்கையிலயும் பண கஷ்டம் ஏமாற்றமும் கூடவே வருது போல தோணுதா? பணம் வரணும் அப்படின்னு கண்ணீரோட காத்திருக்கிற நிலை, சுபநாள்ல கூட ஒரு சந்தோஷமான நிமிடம் இல்லாம சண்டை, மனசோர்வா போயிடுறதுக்கு காரணம் இது எல்லாமே நம்ம வீட்டு வாஸ்துவோட தொடர்பா இருக்கலாம். ஆனா இந்த விஷயங்களை கேட்டு உடனே நம்புறதா அல்லது நம்பாம இருக்கிறதா, இது நம்புறதுக்கும் நம்பாம இருக்கிறதுக்கும் நடுவுல நிக்கிற உங்க பார்வை தான் முக்கியம். இப்போ நீங்க பார்த்து முடிவு பண்ணுங்க. இந்த பதினாலு பழக்கங்கள் உங்க வீட்டுல இருக்கா இல்லையா? வீடியோவை முழுசா பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாஸ்து காரணம். அதுக்கு முன்னாடி நீங்க வாஸ்து, ஜாதகம், லக்ஷ்மி கடாட்சம் எல்லாமே நம்புறவங்கன்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ நீங்க இதை ஒரு முறை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க இஷ்ட தெய்வத்தை கமெண்ட்ல எழுதுங்க. அது நம்ம நம்பிக்கையை வெளிப்படுத்தும். இப்போ வாங்க அந்த பழக்கங்களை பார்ப்போம். நகத்தை கடிக்கிற பழக்கமும் அதோட மனசுல எப்பவுமே யாராவது விஷயங்களை யோசிக்கிற பழக்கம், இப்படி சிந்தனைகள் தலையிலே சுழன்றுகிட்டே இருந்தா இது சந்திர கிரகத்தை குறைக்கக்கூடியது. இதனால மனநிலை பாதிக்கப்படும். இரண்டு, மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் உணவு வைக்காம இருப்பது. இயல்பா சத்தமில்லாம வலியுறுத்த முடியாத உயிர்களுக்கு சோறு வைக்கிறது புண்ணியம். இதனால ஜாதகத்துல உள்ள தோஷமான கிரகங்கள் நல்ல பலன்களை தர ஆரம்பிக்கும். புதன் கிரகம் வலுப்பெற்று வேலை சம்பந்தமான தடைகள் குறையும். மூன்று, படுக்கையில் கிழிந்த அல்லது அழுக்கான படுக்கை துணியை பரப்புவது. இது நல்ல தூக்கத்தையும் மனநிலையையும் பாதிக்கும். வாஸ்து ரீதியில இப்படிப்பட்ட துணி ஒரு நெகட்டிவ் சூழ்நிலையை உருவாக்கும். பண வாழ்க்கையிலையும் பாதிப்பு வரும். நான்கு, கிழிந்த உள்ளாடைகள் அணிவது. இந்து மத நம்பிக்கையின்படி இதுவே அலட்சுமியை, ஏழ்மையை தீமையைப்படுத்தும் சக்தி வரவழைக்கிற மாதிரி தன்னம்பிக்கையும் மரியாதையையும் பாதிக்கும். பண்ண போகும் வேலைகள்ல தடைகள் வரும். ஐந்து, அழுக்கா தூசி படிஞ்சிருந்தாலோ அந்த துணிகளை அணிவது. இரண்டு நாட்கள் ஒரே துணியை போடுவது. இது உடல் நலத்துக்கும் மோசமானது. வாஸ்து மற்றும் ஆன்மீக ரீதியில இது நல்லது கிடையாது. லக்ஷ்மி கடாட்சம் விலகும். ஆறாவதாக, சாப்பாடு சாப்பிட்ட உடனே பாத்திரத்திலேயே கை கழுவுவது. இது அன்னபூர்ணி தேவியும் லக்ஷ்மி தேவியும் கோவப்பட காரணம். அன்னம் ஒரு தெய்வம், அதனால சாப்பாட்டை மரியாதையோட முடிக்கணும்.
ஏழு, ராத்திரி கழுவாம வச்ச பாத்திரங்கள். இந்து மதத்துல ஒரு முக்கியமான நம்பிக்கை என்னவென்றால், ராத்திரி கழுவாமையே பாத்திரங்களை சிங்க்ல வச்சிங்கன்னா லக்ஷ்மி தேவியோட அருள் விலகும். பாத்திரம் என்பது செல்வத்தின் சின்னம். எட்டு, பாதங்களை இழுத்து இழுத்து நடப்பது. இது மோசமான பழக்கம். இந்த பழக்கம் குடும்ப வாழ்க்கை மேல் குறிப்பா மன வாழ்க்கையில பந்தங்களையும் மனசுற்றலையும் பாதிக்கக்கூடியது. ஒன்பது, சாப்பிடும் நேரத்துல நடுவுல சாப்பாட்டை விட்டு எழுவது. இது மிகவும் பழமையான நம்பிக்கை. இன்னைக்கு கூட சில பேர் மொபைல் கால் வந்தா சாப்பாடை வச்சுட்டு பேச போயிடுறாங்க. ஆனா இது அன்னத்துக்கு அவமதிப்பா கருதப்படுது. இது அன்னபூர்ணி தேவியை கோவப்படுத்தும். அதனால் லக்ஷ்மி கடாட்சமும் குறையும். பத்து, வீட்டோட முகப்பு வாசலுக்கு முன்னால தினசரி பயனுள்ள உடைகள், கைப்பைகள், உடை துணிகள், ஷூஸ் போன்ற பயன்படுத்தும் பொருட்கள் மற்றும் காலணிகள் வைப்பது. இது மிக மோசமான வாஸ்து தோஷம். இது வீட்டுக்குள்ள நெகட்டிவ் சக்தியை உள்வாங்கும். அந்த வாசலில் இருந்தா லக்ஷ்மி தேவியும் அவ்வீட்டுக்குள் நுழைய மாட்டாங்க. பதினொன்று, முள்ளுள்ள செடிகள் வீட்டுக்குள்ள வைப்பது. வீட்டை அலங்கரிக்க சிலர் ரோஜா, காக்டஸ், கற்றாழை மாதிரி முள் உடைய செடிகளை வைக்கிறாங்க. ஆனா வாஸ்து ரீதியில இது தவறு. இது நெகட்டிவ் சக்தியை அதிகரிக்க செய்யும். பண வாழ்க்கையிலும் மோசமான தாக்கம் இருக்கும். பனிரெண்டு, துடைப்பை தவறான இடத்துல வைப்பது. வாஸ்து ரீதியில துடைப்பை எப்பவும் பார்வைக்கு புறம்பா வைக்கணும். யாரும் நேரடி பார்வையில பார்க்கக்கூடாது. சுத்தமா ஒரு மூலை வாசல்ல வைக்கணும். துடைப்பை காலால் தொடக்கூடாது. இதெல்லாம் லக்ஷ்மி தேவியோட அவமதிப்பா கருதப்படும். பதிமூன்று, பாத்ரூம்ல காலியான பக்கெட்டை வைப்பது. சிலர் குளிச்சதுக்கு பிறகு பக்கெட்டை காலியா விட்டுடுவாங்க. இது வாஸ்துவோட முறையாக இல்லாத பழக்கம். பக்கெட்டை எப்பவும் தண்ணீரோட நிரப்பி வச்சிருக்கணும். இல்லைன்னா தலைகீழா போடணும். இதனால நெகட்டிவ் சக்தி ஒளியும். பதினாலு, குப்பை தொட்டியை வீட்டுக்கு வெளியா வைப்பது. வாஸ்து நம்பிக்கையின்படி குப்பை தொட்டி தெற்கே அல்லது வடமேற்கு திசையில் தான் இருக்கணும். வெளியே தெரிகிற இடத்துல வைக்கக்கூடாது. இது லக்ஷ்மி கடாட்சத்தை குறைக்கும், நம் மரியாதையையும் பாதிக்கும். இது மாதிரியான பழக்கங்களை தவிர்த்து வாழ்ந்தாதானே லக்ஷ்மி அருள் சேரும். நீங்களும் இந்த அறிவை மற்றவர்களோட பகிருங்க. ஓம் லக்ஷ்மி தாயே போற்றி. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>